தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சட்டத்தை மதிக்காத ஆளுங்கட்சி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். சட்டத்தை மதிக்காத ஆளுங்கட்சி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ஆளுங்கட்சி மற்றும் எதிர்க்கட்சி அரசியல் கட்சி நிகழ்ச்சிகளில் சாலையோரங்களில் கொடிக்கம்பங்கள் ஊண்டி போக்குவரத்துக்கு அரசியல் கட்சிகள் இடையூறு செய்வது நம் அனைவருக்கும் தெரியும். அரசியல் கட்சி பிரமுகர்களுடைய திருமணங்கள் என்று சொன்னால் அந்த திருமண மண்டபத்தை சுற்றி பிளக்ஸ் போர்டு வச்சிருவாங்க. ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு சாலை ஓரத்துல ரெண்டு பக்கமும் கொடி கம்பத்தை ஊண்டி போக்குவரத்துக்கு இடையூறு பண்ணுவாங்க. அதே நேரத்தில் அரசியல் கட்சி தலைவர்களுடைய பொதுக்கூட்டம், திருமண விழா போன்ற நிகழ்ச்சிகளிலும் இந்த அநியாயங்கள், அட்டூழியங்கள் நடைபெறுகின்றன. இதை நீதிமன்றமானது ஒரு பொதுநல வழக்கில் ஒரு தீர்ப்பு வழங்கியது. அதாவது சாலையோரங்களில் நடப்படுகிற அந்த கொடி கம்பங்களுக்கு ஒரு கொடி கம்பத்துக்கு 1000 ரூபாய் அபராதம் விதிக்க தமிழக அரசு பரிசீலனை செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தியது. அதாவது ஒரு அரசியல் நிகழ்ச்சினா ஒரு 1000 கொடிக்கம்பம் ஊன்றாங்க, ஒரு கொடிக்கம்பத்துக்கு 1000 ரூபாய் வசூலிக்கணும், அப்பதான் வந்து இவங்க திருந்துவாங்க அப்படின்னு நீதிமன்றம் அறிவுறுத்தியது. ஆனால் ஆளுங்கட்சியாக இருக்கிற இந்த திமுகவே சாலையோரங்களின் இரண்டு புறமும் கொடிக்கம்பத்தை ஊண்டி அட்டூழியங்கள் பண்ணுகிறது. இதை பார்த்த திமுக, பார்த்த அண்ணா திமுக, காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சி உள்ளிட்ட அனைத்து கட்சியை சார்ந்தவர்களும் அந்த நீதிமன்ற அறிவுரையை மறந்து கொடிக்கம்பத்தை சாலையோரங்களின் இரண்டு பக்கங்களிலும் ஊண்டி அட்டூழியம் பண்றாங்க, போக்குவரத்து இடையூறு பண்றாங்க. இது சம்பந்தமா நீதிமன்றம் நேற்றைய தினம் நீதிபதி ஒரு வருத்தமான கருத்தை சொல்லியிருக்காப்ல. ஆளுங்கட்சியே சட்டத்தை மதிக்கவில்லை, ஆளுங்கட்சியே சாலையோரங்களின் இரண்டு பக்கங்களிலும் கொடிக்கம்பத்தை ஊண்டி போக்குவரத்துக்கு இடையூறு செய்கிறது. இது சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் தன்னிடம் உள்ளன. இதை நீதிமன்ற அவதூறு வழக்காக கருதி, பொதுநல வழக்காக கருதி தான் விசாரிக்க உள்ளதாக நீதிபதி வருத்தத்துடன் தெரிவித்துள்ளார். நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு, ஆளுங்கட்சி அந்த தமிழக அரசு அதை அமுல்படுத்தணும். ஆனா தமிழ்நாட்டை ஆட்சி செய்கிற இந்த ஆளுங்கட்சியான திமுகவே இந்த நீதிமன்ற உத்தரவை மீறுவது, சட்டத்தை மீறுவது ரொம்ப வருத்தமான விஷயம். ஆளுங்கட்சியானது சட்டத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்கணும். ஏன்னா நீங்க தான் ஆட்சி செய்றீங்க. நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு, சாலையோரங்களின் இரண்டு பக்கங்களிலும் கொடிக்கம்பம் ஊட்டக்கூடாது. ஆனா நீங்களே கொடிக்கம்பம் ஊண்டி அட்டூழியம் பண்ணீங்கன்னா நீங்க சட்டத்தை மதிக்கல, ஆளுங்கட்சியானது சட்டத்தை மதிக்கவில்லை என்றுதான் அர்த்தம்.